தமிழ் சினிமாவில் நடக்கும் அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டும். நடிகை nikhila vimal ஓபன் டாக். மலையாள படங்களில் நடித்து வந்த nikhila vimal கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான வெற்றிவேல் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுல அறிமுகமானாங்க. கடைசியாக தமிழ்ல சரத்குமார், அசோக் செல்வன் நடித்திருந்த போர் தொழில் படத்தில் முக்கிய ரோல்ல நடிச்சிருந்தாங்க. தற்பொழுது nikhila vimal இரண்டு மலையாள படத்திலும் ஒரு தமிழ் படத்திலும் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் நேர்காணல் ஒன்றில் பேசிய nikhila vimal, கதைக்கு தேவைப்படும் கதாபாத்திரங்கள் மட்டுமே படத்தில் இடம்பெற வேண்டும். படத்திற்கு தேவைப்படாமல் பெண் கதாபாத்திரங்களை வைப்பதற்கு பதிலாக வைக்காமல் இருப்பதே நல்லது. சமீபத்தில் வெளிவந்த ஆவேசம், மஞ்சுமல் பாய்ஸ் போன்ற படங்கள் மாதிரி தேவையில்லாமல் பெண் கதாபாத்திரங்களை தவிர்க்க வேண்டும் என்று nikhila vimal தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்ப சினிமாவுல அதிகமான காட்சிகள் தேவையில்லாம தான் இருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பார்த்த படத்திலேயே ரொம்ப மோசமான படம் எது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.